தலைவனே யாருன்னா சுக்கிலம் தான். இப்போ இது எதற்குன்னா இந்த சுக்கிலத்திற்கு மட்டும்தான் எதிரியை அழிக்கக்கூடிய சக்தி இருக்கு அப்படின்றது அர்த்தம். அப்ப எதை வெட்டணும்? நோயை வெட்டணும். எதை குத்தணும்? இந்த நோய் என் முன்னூல் வினையால் வந்திருக்கிறது, அதை குத்து, அதை வெட்டு, அதை பிரி, அதை கிழி அப்படின்னு முருகன் கிட்ட சொல்லி இந்த உடம்புல நம்ம என்ன பண்றோம்னா வலுவேற்றுகிறோம் என்பது பொருள். ஆகையினாலே உடனே வேலை வாங்கி வச்சுட்டு என்ன பண்ணக்கூடாது, வீட்டுல வழிபடணும்னு நினைக்கப்படாது. இது இருக்கின்ற இடத்திற்கு செல்வதுதான் சிறப்பு. நீங்க வேலை முருகனுக்கு தானம் செய்தால் உங்கள் உடலில் சப்த தாதுக்கள் வளரும். சோ வேல் வாங்கி வழிபடுவதை விட வேலை முருகனுக்கு தானம் கொடுப்பதுதான் உடலில் வெற்றி. ஆகையினால ஒரு உணவு அப்படின்னு இருந்தா அந்த இடத்துல மந்திரத்தால் அது ஆகாது, மருந்தை எடுத்துக்கொண்டு மந்திரம் படித்தால் சிறப்பாகும். அதனால தான் மணி மந்திர ஔஷதம்னு கொடுத்தாங்க. புரியுதுங்களா? கோவில்.